வேதாரண்யம் இருக்குல்ல, திருமறைக்காடு வேதாரண்யம். அங்க போனா கதவு சாத்தி இருக்கு, கோயிலுக்குள்ள சாமி மட்டும் வந்துகிட்டு இருக்காங்க. அப்ப சாமியை பார்க்கணும், நேரடியா பார்க்கணும்னு ரெண்டு பேரும் போட்டி போடுறாங்க. யார் ரெண்டு பேரும்? நாவுக்கரசர், ஞான சம்பந்தரம். நாவுக்கரசருக்கு 80 வயசு, ஞான சம்பந்தருக்கு 9 வயசு. ரெண்டு பேரும் தகுதியில சிறந்தவர்கள். இவர் வயசு ரொம்ப குறைவு, சின்ன பிள்ளை, அவர் பெரிய மனுஷன். முதல்ல நாவுக்கரசரை பாட சொல்றாரு. அவர் மொத்தம் 11 பதிகம் பாடுறாரு. 12 பதிகம் சொல்லப்படுது. 11 பதிகம் பாடுற வரைக்கும் கதவு திறக்கல. அதுக்கப்புறம் தான் கதவு திறக்குது. ஏன் கதவு திறக்கல? ஏற்கனவே ரெண்டு பேரும் காதுல இருந்து பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அசுவதரன், கம்பளதரன் ரெண்டு கந்தர்வர்கள். ரெண்டு பேரும் சிவனை குறித்து தவம் இருக்கிறார்கள். தவம் இருந்தோடனே சிவபெருமான் காட்சி கொடுத்து என்ன வர வேண்டும்? ஐயா வரமெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நாங்க இசை பிரியர்கள், நல்ல சங்கீதம் பாடுவோம், நாங்க கொஞ்ச நேரம் பாடுறோம், நீங்க கேட்கணும்னாங்க. சிவபெருமான் சொன்னார், நான் பஞ்ச கிருத்தியங்களை செய்கிறவர், 5 வேலை செய்கிறவன், ஒரே இடத்துல இருக்க முடியாது. நீங்க என்ன பண்றீங்க, உங்க பாட்டை நான் அவமதிக்கல, கேட்டுக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் மாத்திர தோடுகளா மாத்தி காதுல மாட்டிக்கிறேன்னாரு. இப்ப காதுல மாட்டிக்கிட்டு கேட்கறீங்களே, ஹெட்செட்டு அதெல்லாம் அப்பவே வந்துருச்சு.
ஹெட்செட்டு.
அவர் ரெண்டு பேரையும் தோடா மாட்டி மாத்தி காதுல மாட்டி பாடிக்கிட்டே இருங்கன்னு காதுகிட்ட பக்கத்துல இருந்து பாடினா காதுல கேட்கும்ல, அங்க இருந்து பாடினாலும் கேட்குதுங்கன்னு கேட்காதா, கேட்டுக்கிட்டே இருந்தார். அதையும் மீறி நாவுக்கரசர் பாடின பாட்டை கேட்டுக்கிட்டே இருந்து ரொம்ப நேரம் கழிச்சு கதவு திறக்கிறார். உள்ள போனாரு, சாமியை கும்பிட்டாங்க, ரெண்டு பேரும் வெளியில வந்தாங்க. திறக்க பாடினவர் நாவுக்கரசர். அந்த கதவு மூடுறதுக்கு பாடினதுக்கு பேர் திருக்கடை காப்பு, நீங்க பாடுங்கன்னார். அவர் 4 வரி பாடினாரு, கதவு தாழிட்டு கொண்டது. அவர் காலில் இவர் விழுந்துட்டார். 80 வயசுக்காரர்ல, 80 வயசுக்காரர் ஞான சம்பந்தர் காலில். அவர் பதில் போனார், ஐயா நீங்க தான் பக்திமான், நீங்க தான் சிறந்தவர், நான் பாடின பாட்டை ரொம்ப நேரம் வரைக்கும் கதவு திறக்காம இருந்தாரு, ஆனா நீங்க பாடின பாட்டு 4 வரியில கதவை மூடிக்கிட்டாரு அப்படின்னா பாருங்க, நீங்க தானே பெரிய ஆளுன்னாராம். அவர் சொன்னாரா, அப்படி இல்லை அர்த்தம், நீங்க பாடின பாட்டு ரொம்ப நேரம் கேட்டுக்கிட்டு திகட்டாம கேட்டுக்கிட்டே இருந்திருக்கிறாரு, அதனால இன்னும் கேட்கலாம் கேட்கலாம்னு இருந்திருப்பார் போல. நான் பாடின பாட்டு ரொம்ப திகட்டிருச்சு போல, போதும்னு கதவை மூடிட்டாருன்னாராம். சில பேருக்கு போதுங்கிற மனசு வராது இல்ல.
ஆமா ஆமா.
கோடி கோடியா பணம் வச்சிருக்கேன் கொடுக்க நினைக்கிறானா பாருங்க. வீதியில, ஆத்துல, மண்ணுல, குளத்துக்குள்ள, நெருப்புக்குள்ள மண்ணை தோண்டி புதைக்கிற மூட்டை மூட்டையா கட்டி போடுறேன். டெல்லியில நீதிபதி வீட்டுல 47 கோடி இருந்துச்சு, பாதி எரிஞ்சே போச்சு. எதுக்கு, எங்க இருந்து வந்துச்சு, ஏன் வந்துச்சு, எந்த கேள்விக்கும் பதில் இல்லை. சரி, இருந்தாலும் எடுப்பு என்று சொன்னால் அதற்கு எதிர்ப்பு தேவை.
இன்னும் இல்லை.
ஏற்ற பாவை செய்கிறார்களா என்று கலாச்சேவை என்று பற்றற்று கவனிப்போம். நாராயண நமக. ஆலோலம் சோ ரொம்ப தூரத்துல கேட்குது. கேக்குது கேக்குது கேக்குது. நம்ம தெளிவா இருக்கமான்னு நம்மளை சோதிக்கிறாங்க எல்லாம், வேற ஒண்ணும் இல்லை.